வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி 8 வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
வீரமயோரதிகநீக்கும் ஆதாயமும் ஜகதலமும் நின்று சுழல திகழ்கின்ற மொழி மவுலி சிதறி விழ திருக்கோப்புளித்த
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோகரா. பகுதி 8 விளக்க உரை.
மிகவும் நன்றாக சமுத்திரங்களையும் 8 திசைகளையும் மேல்வானமும் பூலோகமும் நின்ற நிலையில் சுழற்சி அடையவும் விளங்குகின்ற 1000 பணாமுடிகளும் கீழே விழுந்து சிதறவும் கொடிய உச்சியின் மேல் உள்ள படங்கள் நெருப்பை கக்கவும் பயத்தை அடைந்த கனத்த படக்கூட்டங்கள் உடைய ஆதிசேடன் முதலான சர்ப்ப கூட்டங்கள் பட படவென்று அச்சுறுமுறும் நடுங்கவும் எங்கும் பறந்துள்ள சக்கரவாளி தூள் தூளாக போகவும் பயணத்துக்கு ஏற்றபடி சவாரிக்கு வரும் பச்சை நிறத்தை பவழை நிறத்தை உடைய தோகைகளை கொண்ட மயில் அது யாருடையது என வினாவினால் மிக்க கீர்த்தி உடையதாம். புலங்காங்கிதம் கொண்டதாய் ஒளி மிகுந்ததாய் சந்தன பூச்சுக்கள் அணிய பெற்றதாய் அமிர்தம் நிறைந்த குடத்தை போன்ற தன் பாரங்களை கொண்டவள் தோகை விரித்து ஆடும் மயிலை போன்றவள் பேரழகு உடையவள் பேரானந்தத்தில் திகழ்ந்து கொண்டிருப்பவள். இப்பேற்பட்ட பார்வதி தேவியின் திருக்குமரன் கோரமான முதலை சூலத்தை ஏந்தி வரும் முக்கணரும் நிமிர் சடையானும் லோக குருவாகிய சிவபெருமான் தந்தருளிய தணிகேசன் கொடிய செய்களை செய்து வந்த அசுரர்களை வயிற்றில் ஏறி புகவும் தேவர்கள் அமராவதி நகரில் குடியேறவும் செலுத்திய மயிலே அதுதான். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.